அன்பான மக்களே, அப்போது நம்ம எதிர்பார்த்தது தான் ப்ரொமோ வந்திருக்கு. கண்டிப்பாக வந்து விஜய் காவேரி தான் ப்ரொமோவில் வருவாங்க, அவங்களுக்கான ப்ரொமோ தான் அப்படின்னு நம்ம வந்து கெஸ் பண்ணியிருந்தோம். அதே தான் நடந்திருக்கு. எக்ஸ்ட்ரா வந்து நிவின் வந்திருக்காரு. நிவின் வந்து கெஸ்ட் ஹவுஸ்க்கு வந்திருக்காரு. அங்கே வந்து விட்டுட்டு சேஃபான இடமா விஜய் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சூப்பரில், எனக்கு நிவின் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. கேட்குறாரு, சேஃபான இடம் தான் நிவின் அப்படின்னு சொல்லாமே சரின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு நிவின். காவேரி வந்து நீ ஏன் காவேரி இங்கே வந்த அப்படின்னு சொல்லி சொல்லும்போது நான் உங்களை பார்த்துக்க வேணாமா, அதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து காவேரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு செம்மையான ஒரு விஷயம் நடக்குது. ஆனால் வந்து அப்கமிங்கில் சூப்பராக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவ்வளோ அழகான ஒரு எபிசோடு, ஒரு ப்ரொமோ அது லாஸ்ட்டு நமக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. நாளைக்கு ஒரு ப்ரொமோ ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி தோணுதுங்க. பயங்கரமான ஒரு ப்ரொமோ வந்து ரிலீஸ் ஆகும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். என்ன நடக்குது எது நடக்குது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். ப்ரொமோ சூப்பர், பயங்கரமாக இருக்குது. நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தது தான் அதே மாதிரி நடந்திருக்கு. மகாநதி சம்மந்தமாக வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. அதர் சீரியல் அதர் லாங்குவேஜில் அவங்க பண்ணுறாங்க, இது இந்த கதை அங்கே போயிருக்கு, தெலுங்கில் போயிருக்கு, கன்னடாவில் போயிருக்கு, மலையாளத்தில் போயிருக்கு அப்படின்னு சொல்லும்போது பயங்கர ஹாப்பியாக நம்ம வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. சூப்பரில் செம்மங்க எல்லாம். ஆனால் கதை அந்த மாதிரி சகோதரிகள் கதை இல்லையா, அதனால் வந்து கொஞ்சம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக கொண்டு போகிறாங்க. அதே மாதிரி நம்ம தமிழில் வந்து ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி டெலிவரி பண்ணதுனால தான் மக்கள் மத்தியில் ரீச் ஆச்சு. அது நிறைய அதாவது டிஜிட்டலில் வந்து இப்போ வரைக்கும் நம்மளோட மகாநதி தான் ஃபஸ்ட் இடத்துல இருக்காங்க. டிஆர்பியில் வந்து கம்மியாக இருந்தாலுமே ஃபஸ்ட்டு டாப் ஃபைவ்க்குள்ளே தான் இருக்காங்க. அதுவே பெரிய விஷயம். ஆனால் டிஜிட்டலில் எப்போவுமே வந்துட்டு நம்பர் ஒனில் இருக்காங்க. அதை பார்க்கும்போது பயங்கர ஹாப்பியாக இருக்குது. ப்ரொமோ செம ஹாப்பி ப்ரொமோ. அதை அடுத்தடுத்து அதை பற்றி நம்ம பேசலாம், சரிங்களா? சூப்பருங்க. இன்னொரு வீடியோ செம வீடியோ இருக்குது. அதை நான் அடுத்த இதை அப்லோட் பண்ணிட்டு தான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அது உங்களுக்கு ப்ரொமோ வந்ததுனால நான் வந்து ப்ரொமோ பற்றி பேசிடலாம் அப்படின்றது தான். அடுத்த வீடியோ செம வீடியோ இருக்குது, அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். சுவாமி சம்மந்தமான விஷயம், சுவாமி வந்து செம்மையாக நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்கார் இல்லையா, அதை பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் பேசலாம். சூப்பருங்க. எல்லாமே செம்மையாக வந்து போயிட்டுருக்கு, அல்டிமேட்டாக போயிட்டுருக்கு அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. மகாநதி ப்ரொமோ செம அப்படிங்கிறது தான், சரிங்களா? சூப்பருங்க. நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து இதோட என்னோடய வீடியோவை நான் வந்து முடிச்சுக்கிறேன், சரிங்களா?